அனைவருக்கும் யூடியூப் பெஸ்ட் லேண்ட் சக்தியின் அன்பான வணக்கம். இந்த இடம் Redhills பஜார்லேயே பஸ் ஸ்டாண்டுக்கு, இந்த பஸ் டிப்போவுக்கு நேர் ஆப்போசிட் ரோட்லேயே இருக்கிற ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னே சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு 30 லட்ச ரூபா போதுங்க. உள்ளேயே 3.5 சென்ட் இடம். ஆனால் இது 3.5 சென்ட் இடமும் ஒரு வீடோடு சேர்த்து 66 லட்சம் தான். எவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்குவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கிற மாதிரியே ஒரு நல்ல இடம். ஷேர் ஆட்டோ வசதியிலேருந்து, பஸ் வசதியிலேருந்து, காலேஜஸ்லேருந்து எல்லாமே ஒரு நெருங்கிய இடமா, ஒரு நல்ல இடமா இருக்கக்கூடிய ஒரு கிளாசிக்கல் லேண்ட். இந்த ரோட்டில் தாங்க. இந்த ரோஸ் வீடு தெரியுதுங்களா? பிங்க் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இடமே. இது ஃபுல்லாக வீடுங்க, சரியான வீடுங்களாக இருக்கும். செம்ம பங்களா மாதிரி தான் இருக்கும். எல்லா வீடுங்களும் சூப்பர் சூப்பர் வீடாக இருக்கும். ரோடு மட்டும்தான் சின்ன அகலம் கம்மியாக இருக்கும். மற்றபடி இந்த ஏரியா வந்து எக்ஸலண்ட்டான ஒரு நல்ல ஏரியா, ஒர்த்தபிளான ஒரு நல்ல இடம். ஏன்னா இந்த ரேட்டுக்கு இந்த ஏரியாவில் எங்கேயுமே கிடையாது. நம்ம இடத்து பக்கத்துலேயே தான் வசந்த் அண்ட் கோவும் இருக்குது. பைபாஸ் ரோடுக்கு பேக் சைடு இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டு, பக்கத்தில் கேலக்ஸி மால், பக்கத்தில் கோவில், பக்கத்தில் ஹாஸ்பிட்டல், அனைத்து வசதிகளும் கொண்ட இடம். செம்ம சூப்பராக இருக்கும். விலை சீப் தான். ரோடு தான் கொஞ்சம் அகலமாக இருக்கும். இந்த பிங்க் வீட்டு பக்கத்து இடம் தான். ரோடு கொஞ்சம் அகலமாக இருக்கும். இதாங்க வீட்டுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிராஸ் இருக்கும். கொஞ்சம் இடம் மட்டும் கொஞ்சம் கிராஸ் இடம். ஆனால் 1540 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. டபுள் பெட்ரூம், நாளைக்கே நீங்கள் வந்து வீட்டில் இருக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். டபுள் பெட்ரூம் கூட இருக்கும். இப்போ இது கணக்கு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கணக்கே இல்லைங்க. ஃப்ரீ ஹவுஸ் அப்படின்ற மாதிரி இடத்துக்கு மட்டும்தான் மதிப்பு போட்டு இந்த 66 லட்சத்தை சொல்கிறாங்க. 1540 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு 66 லட்சம் தாங்க இது. ஏன்னா உடனே முடிக்கணுன்றதுனால தான் இவ்வளோ ரேட்டை வந்து குறைச்சி கொடுக்குறாங்க. இன்றைக்கி ரேட் நீங்கள் விசாரித்து பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும். சென்னையிலேருந்து வரவங்களுக்கு இதனுடைய மார்க்கெட் நிலவரம் தெரியாது. விசாரித்து பாருங்கள். ரேட்டு கூட தான் போகுது. நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறோம். இது மாடியிலேருந்து எடுத்த வீடியோ. ஃபுல்லாக மாடியில் பார்த்தீங்கன்னா இதுதான் இடம், இதுதான் வீடுங்க, இதுதான் இடமே. பார்த்துங்க.
கொஞ்சம் கிராஸு, சின்ன ரோடு, இவ்வளோதான். மற்றபடி எந்த குறையும் இருக்காது. இதை நீங்கள் வாடகைக்கு கட்டி விட்டிங்கன்னா சூப்பர் வாடகை வரும். ஏன்னா பஜார் பக்கத்தில் இருக்குது, பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குது. ரெண்டல் பர்பஸ்ஸு சூப்பராக இருக்கும். இப்பயும் வாடகைக்கு விடலாம். நீங்கள் ஒரு 4 ஃப்ளோர் கட்டி விட்டிங்கன்னா இன்னும் நல்ல இன்கம் கிடைக்கும். 66 லட்சம் தாங்க மொத்தமே. Total amount 66 lakhs only. பார்க்கும்போதே வாங்கணுன்ட்டு இருந்து பாருங்கள். இதான் ரோடு. இதனுடைய அகலம் மட்டும்தான் கம்மி. பைக்கெல்லாம் போகலாம் வரலாம் எல்லாத்துக்குமே. இந்த அகலம் தான் ரோடு. பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் தான். இதாங்க வீடு. இந்த வீடு அப்படியேங்க 1540 ஸ்கொயர் ஃபீட்டு, 66 லட்சம் தாங்க. இன்றைக்கி நிலவரத்துக்கு இது வந்து வாங்கலாம் அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. நீங்கள் வந்து பார்த்தா 100% கேரண்டியாக சூப்பர்பான இடம். நல்ல டாக்குமெண்ட் கிளியராக இருக்கும். பக்கத்தில் ஃபுல்லாக பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. நல்ல ரெண்டல் பார்க்குறாங்க. இந்த பஸ் ஸ்டாப்புக்கு நேர் ஆப்போசிட் ரோடு தான். நேர் ஆப்போசிட் நடந்தே போயிடலாம். நீங்கள் எங்கே போனாலும் நடந்து போகலாம். நடந்து போய் பஸ் ஸ்டாப் போகலாம், நடந்து போய் கேலக்ஸி மால் போகலாம். எல்லாமே இங்கே தான். ஹாஸ்பிட்டல், பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் இருக்குது. சர்ச் இருக்குது, மசூதி இருக்குது, பள்ளிவாசல் இருக்குது, ஐயப்பன் கோயில் இருக்குது, அம்மன் கோயில் இருக்குது. கோயில் வசதியும் உண்டு, கடைகள் வசதியும் உண்டு. மாலும் பக்கத்தில் இருக்குது, வீடுகளும் பக்கத்தில் ஃபுல்லாக இருக்குது. நம்ம இடத்துக்கு எதிரில் இருக்கிற வீடுகள் எல்லாம் வந்து பார்த்தா கண்டிப்பாக பிடிக்கும். வாங்க, நன்றி.